ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, இன்றைய வீடியோக்குள்ள போகலாம். This is Daily Devotion by Pastor Deva Irkam.
கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ஒன்று. யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை கடந்த ஜனவரி மாதம் முழுவதும் நம்மை மறவாமல் பாதுகாத்தார். நம்மை மறவாமல் வழிநடத்தினார். எல்லா விதமான தேவைகளையும் குறைவின்றி நிறைவாய் சந்தித்தார். அல்லேலூயா. ஆக நம்முடைய தேவன் சொல்றாரு, யாக்கோபு, இஸ்ரவேலே, இவைகளை நினை. எவைகளை? கடந்த மாதம் முழுவதும் நடத்தி வந்த விதத்தை நினை. நினைத்து சொல்றாரு, நீ என் தாசன், நான் நம்ம ஒவ்வொருவரும் அவருடைய தாசன். அது மாத்திரம் இல்லை, அவர் நம்ம என்ன பண்ணாரா? உருவாக்கி இருக்கிறார். உருவாக்கி இருக்கிறார். தாயின் கருவில உருவாக நம்ம உருவாக்கி பூமியில பிறக்க வைத்திருக்கிறார். உருவாக்கினவர். அப்புறம் சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லைன்னு சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் நம்மை மறவாதபடிக்கு பாதுகாத்தார். நாம தான் அநேக நேரம் அவரை மறந்துடுறோம். ஆராதனைகளை மறந்துடுறோம், ஜெப கூட்டங்களை மறந்துடுறோம், ஜெபிக்கிறத மறந்துடுறோம், வேதம் வாசிக்கிறத நம்ம மறந்துடுறோம். ஆனால் அவர் நம்ம ஒருபோதும் மறவாதவர். ஆகவே தான் சொல்றார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அப்படி மறக்காத அந்த ஆண்டவரை தொடர்ந்து அவருடைய கரம் பிடித்து அவருடைய அடிச்சூட்டில் நடப்போம். தொடர்ந்து நம்மை நடத்துவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி. கடந்த மாதம் முழுவதும் எங்களை மறக்காமல் பாதுகாத்தீங்க. ரெண்டாவது மாதத்தில் முதல் தேதியை காண முடியாத கிருபை செய்தீரே, ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
இன்றைய தின தியானம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். நாளை சந்திக்கலாம்.